அவர் உச்ச நீதிமன்றத்திலேயே அவருடைய கருத்தாக பதிவு செய்தார். சஞ்சீவ் பட் அதிகாரம்லாம் கூட்டி வச்சு கோத்ராவில் நம்முடைய மக்களை கொன்று விட்டார்கள் கரசேவர்களை உடனடியாக நீங்கள் பழி தீர்ப்பதற்கு 2 நாட்களை எடுத்துக்கொள்ளுங்கள், போலீசார் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள், நீங்கள் யாரும் அதிகாரிகள் அதற்கு எதிராக எந்த உத்தரவு போட வேண்டியதில்லை, நீங்கள் முஸ்லீம்களை என்ன வேணாலும் செய்யுங்கள் என்று சொன்னது நரேந்திர மோடி சொல்லி சஞ்சீவ் பட் உச்ச நீதிமன்றத்தில் சொன்னாரு. இந்த நரேந்திர மோடியை குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் ஆகக்கூடாது தடுப்பதற்கு கூட இந்த நாட்டில் நாதி இல்லையா? என்ன நீதி? முஸ்லீம்களுடைய உயிர் 3000 உயிர் கண்டம் துண்டமாக வெட்டி கொள்ள உயிரோடு கொடுத்தான கர்ப்பிணி பெண்களை வயிற்றை கிழித்து 9 மாத சிசுவை எடுத்து பெட்ரோல் ஊத்தி கொடுத்தான. இந்த சட்டமன்ற தேர்தலில் அவருடைய மனைவி சஞ்சீவ் பட்டினுடைய மனைவி நரேந்திர மோடி எதிர்த்து நிற்கிறாங்க. காங்கிரஸ் தன்னுடைய வேட்பாளராக அறிவிக்கிறது. அவரிடத்துல போய் கேட்கிறார்கள், எதற்காக நீங்கள் நரேந்திர மோடியை எதிர்க்கிறீர்கள்? அந்த பெண்மணி மிக அழகாக சொன்னார், எதற்கு தெரியுமா நான் எதிர்க்கிறேன்? யாரா இருந்தாலும் சரி, ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றில் இருந்த 9 மாத சிசுவை எடுத்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்தியதை பார்த்த எவனும் நரேந்திர மோடியை எதிர்ப்பான், அதற்காக நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லிச்சு அந்த பொம்பளை. ஒரு பெண்மணி சொன்ன வார்த்தை, சஞ்சீவ் பட் என்ற அந்த அதிகாரியுடைய மனைவி சொன்னது, ஒரு குழந்தைய உயிரோடு வயிற்றில் இருந்த கருவை எடுத்து கொளுத்துறாங்களே, இதை பார்த்த எவனா இருந்தாலும் நரேந்திர மோடியை எதிர்ப்பான், அந்த அடிப்படையில் தான் நான் எதிர்த்து நிற்கிறேன் என்று அந்த பெண்மணி எதிர்த்து நின்று இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறார். அதை பற்றி அல்ல, இன்றைக்கு நரேந்திரனுடைய முகம் மோடியை முகத்திரையை கிழித்து இருக்கிறார். என்ன நியாயம்? ஆக இந்த நாட்டில் முஸ்லீம்கள் களிமா சொன்ன ஒரே காரணத்திற்காக அடிமைகளை போன்று நடத்தப்படுகிறார்கள். அதற்கு எதிராக எந்த அரசியல் கட்சி எவ்வளவு வேலை செய்கிறார்? இந்த நாட்டில் சுதந்திரத்துக்கு பின்னால ஏற்பட்ட நெருக்கடிகள், இந்த நாட்டில் முஸ்லீம் அமைப்பு என்று ஒன்று இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு முஸ்லீம் லீக்கை சிதைத்தார்கள். நாடு முழுக்க, இந்தியா முழுக்க நிர்மூலமாக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டிலிருந்து கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்தர் அவர்கள் மட்டும்தான், எல்லாரும் போனாலும் நான் மட்டுமாவது என்னுடைய தயா மஞ்சில்ல, குரோம்பேட்டை தயா மஞ்சில்ல முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காயிதே மில்லத்து இஸ்மாயில் சாஹிப்னு போட்டுக்கிட்டு நான் மட்டுமாவது உட்கார்ந்துட்டு இருப்பேன், இந்த முஸ்லீம் லீக்கை கலைக்க மாட்டேன் என்று உறுதியாக நின்ற அந்த மிகப்பெரிய கண்ணியத்துக்குரிய தலைவன் காயிதே மில்லத் அவர்கள், அவரை நாம் தினத்தில் நன்றியோடு நினைவு கூறணும். உறுதியாக நின்றார். இந்த நாட்டினுடைய சூழல்களை நன்றாக அறிந்தவர் காயிதே மில்லத். சுதந்திரத்துக்கு முன்னாலும் சுதந்திரத்துக்கு பின்னாலும் இந்த நாட்டில் காங்கிரஸ் காரனால் உனக்கு ஒரு நன்மை ஏற்படாது, கம்யூனிஸ்ட் காரனால கூட உனக்கு நன்மை ஏற்படாது, திமுக காரனால் நன்மை ஏற்படாது, அண்ணா திமுக காரனால உனக்கு நன்மை ஏற்படாது, தேமுதிக காரனால உனக்கு நன்மை ஏற்படாது. எவனாலையும் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்ய முன்வரவே மாட்டான். ஒரு சில ஆதரவுகள் மட்டும் கொடுப்பான். ஆனால் உன்னுடைய பிரச்சனை நீதான் உன்னுடைய சொந்த காலிலிருந்து போராடி உன்னுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்பதை உணர்ந்த அந்த உன்னத தலைவன் கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தான். முஸ்லீம் லீக்கை கலைக்க மாட்டான். கூட இருந்த செல்வந்தர்கள், முஸ்லீம் லீக்ல இருந்த செல்வந்தர்களே போய் பேரை மட்டும் மாத்திக்கலாம், ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, இதெல்லாம் சொல்லி நம்ம வேற பேர்ல வச்சு அதன் பிறகு நிலைமை சீரானதுக்கு அப்புறம் வேற பேர் வச்சு நான் சொல்லும் போது காயிதே மில்லத் சொன்னார், உன் பேரை முதல்ல மாத்திக்க, அப்துல் காதர் என்ற பேரை ராமசாமி மாத்திக்க, ரங்கசாமி மாத்திக்க, ராமமூர்த்தி மாத்திக்க, நிலைமை சீரானதுக்கு அப்புறம் மீண்டும் அப்துல் காதர் மாறிக்குவியா அப்படின்னு கேட்டார். ஒரு முன்மாதிரி தலைவர், கடைசி வரைக்கும் போராடி சொத்து சேர்க்காம, அரசியலை பயன்படுத்தி செல்வந்தனாகாம, தன்னுடைய வாரிசுகளுக்கு பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்காம இந்த அரசியலை புனிதமாக நடத்தி விட்டு போன தலைவன் காயிதே மில்லத். அவருடைய வீட்டுக்கு போனால் எப்படி இருக்கும்ன்றது அவங்க அறிஞர் அண்ணா ஒரு முறை சொல்கிறார். அவர் வீட்டுக்கு போனா நாற்காலியில உட்கார்ந்தா ஒரு கால் இருக்காது, 3 கால் தான் இருக்கும். நாலாவது நம்ம காலை ஊனி தான் உட்காரணும். அந்த அளவிற்கு நாற்காலி இல்லாத ஒரு வீடு. ஒரு 5 பேரு அந்த வீட்டுக்கு போயிட்டோம்னா 3 கப்பு ஒரு மாதிரியா இருக்கும், டீ கொடுக்கக்கூடிய காபி கொடுக்கக்கூடிய கப்பு ஒரு மாதிரியா இருக்கும், 2 கப்பு வேற மாதிரியா இருக்கும். ஒரே மாதிரியான ஒரு 5 கப்பு வாங்கி வைக்க முடியாத வறுமை. இப்படி வறுமையில இருந்தாலும் அந்த தலைவன் அவனுடைய மகனுக்கு இன்ஜினியரிங் கல்லூரியில் சீட்டு கிடைச்சிருக்கு. இதை பற்றி கல்வி அமைச்சராக இருந்த காங்கிரஸ் கல்வி அமைச்சர் ஒரு விருந்துல காயிதே மில்லத்தை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய மகன் இன்ஜினியரிங் கல்லூரி நல்லா படிக்கிறாரா? என் மகன் இன்ஜினியரிங் கல்லூரியில படிக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல, நான் தான் உங்களுடைய ஃபைல் வந்துச்சு பார்த்தேன், எதிர்கட்சி தலைவர்களுடைய மகன்றதால வேண்டி நான் தான் அவருக்கு சீட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றார். அப்படியான்னு கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தவர் தன்னுடைய மகன் மியா கானை அழைத்து சொன்னார், நாளையில இருந்து நீ இன்ஜினியரிங் கல்லூரிக்கு போகக்கூடாது. ஏன் வாப்பா? போகாத, நில்லு. நிறுத்திட்டார். மியா கான் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு போகல, அடுத்து பிஏ மட்டும்தான் படிக்கிறார். ஏன் சொன்னா தன்னுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்ததே வரலாறு மறைக்கப்பட்டு போச்சு. 29 எம்எல்ஏக்களோடு இதே சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் காயிதே மில்லத். அந்த எதிர்கட்சி தலைவருடைய மகனுக்கு ஒரு கல்வி அமைச்சர் சீட்டு கொடுத்தார் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய மகனை அந்த கல்லூரியை வெட்டியே நிறுத்திய தலைவன் எப்பேற்பட்ட தலைவன். இன்றைக்கு நிலைமை என்ன? அரசியல் நிலை எவ்வளவு கேவலமா போயிருக்கு. அந்த காயிதே மில்லத்துக்கு பின்னால் தமிழகத்திலையும் நாம் அனாதைகளாகும், அரசியல் அனாதைகளாகும். கேட்பதற்கு நாதி இல்லை. வந்த தலைவன் எல்லாம் தன்னுடைய பதவியை பற்றியும் தன்னுடைய வரக்கூடிய பணத்தை பற்றியும் தனக்கு சேரக்கூடிய சொத்தை பற்றியும் நினைச்சான், சமுதாயத்தை பற்றி அவன் நினைக்கல. அதனால் சமுதாயம் நிர்கதியானது, கொடுமைகள் தலை தூக்கியது. அதற்கு பிறகு 95 தான் அந்த நாட்டில் மறுபடியும் விடிவு பிறந்துச்சு. தமுமுக என்கின்ற இந்த இயக்கம் உருவான பிறகுதான் முஸ்லிம்களுடைய வீரத்தை வெளிக்கொண்டு வந்து காட்டும். துணிச்சல் என்ன? உரிமைகளுக்காக போராடக்கூடிய அந்த வீரம். இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக எத்தனை ஆயிரக்கணக்கான உயிர்களை கொடுத்தோம், எத்தனை கோடிக்கணக்கான பொருட்களை கொடுத்தோம். எல்லா போராட்டங்களையும் கலந்துகிட்ட சமுதாயம் இந்த முஸ்லிம் சமுதாயம். குஸ்வந்த் சிங் சொன்ன மாதிரி தன்னுடைய சதவீதத்தை விட அதிகமான உயிர்களை இந்த சுதந்திரத்துக்காக கொடுத்த சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்று சொன்னார். அதை இன்றைக்கும் நாம் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக அரசியல் கட்சியை உருவாக்கணும்? எந்த சமுதாயம் அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்தில் இல்லையோ அந்த சமுதாயம் இந்த நாட்டில் அடிமைகளாகத்தான் வாழ்வான். பாராளுமன்றத்தில் போன பாராளுமன்றத்தில் 33 பேர் இருந்தான். இந்த பாராளுமன்றத்தில் எத்தனை பேர் முஸ்லீம் தெரியுமா? 29 பேர். 13 மாநிலங்களில் இருந்து ஒரே ஒரு எம்பி கூட முஸ்லீம் எம்பி பார்லிமெண்ட்டுக்கு வரவே இல்லை. இப்போ ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கல்கட்டாவில தேர்வு செய்யப்பட்டக்கூடிய அந்த தொகுதி இருக்குது, 80% முஸ்லீம்கள் நிறைந்த தொகுதி. இவர் ஒரு பிராமணர், 80% முஸ்லீம்களோட தொகுதியில தொடர்ந்து வெற்றி பெறார். ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறம் அவர் பிள்ளையை நிறுத்தி வச்சிருக்கிறார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் அங்கே முஸ்லீம் அமைப்புகளை எழுச்சி பெற்று அந்த ஓட்டுகளை தங்களுடைய வசம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் குறைஞ்ச ஓட்டை தப்பி பொழைச்சோன்னு ஜனாதிபதி மோகன் வெற்றி பெறக்கூடிய நிலைமை. மோகனை அடுத்த தேர்தலில் நிச்சயமாக தோல்விதான். ஆக இன்றைக்கு முஸ்லிம்கள் சமுதாயம் தனிச்சு நின்று உன்னுடைய காலில் நின்றால் தான் நீ வெற்றி பெற முடியும், உன்னுடைய உரிமையை கேட்க முடியும் நிலை. திமுக அவனுக்கு உரிமை கொடுத்துச்சு அந்த நாட்டுல. இடஒதுக்கீடு சொன்னா கலைஞருக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல முஸ்லிம்களுக்கு 5 கடமை இல்ல, 6 கடமை. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, களிமான்னு சொல்ற அந்த 5 கடமை இல்ல, 6வது கடமை ஒரு கடமை. உதயசூரனை பார்த்த உடனே கண்ணை மூடிட்டு குத்துறது ஓட்டு.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர உறுதுணையாய் நிற்பவர்கள் தமுமுக.